என்ன எனர்ஜி.
எல்லாம் பிள்ளைங்க எந்தன் பின்னாலே.
ஓகே, very good. ஷூட்டிங்லேயும் சுந்தர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஷூட்டிங்கில் கூட ஒரு இந்த இப்படி அப்படி இது மாதிரி தான் உலாவிட்டே இருப்பார். வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல இப்படி இப்படி இருந்துட்டு இருப்பார். ஏன்னா இவன் நடிக்க தானே வந்தான், என்ன டான்ஸ் ஆட வந்தா போய் அப்படி பண்ணிட்டு இருக்கான்னா
படம் பார்க்கும்போது இவங்க தான் இந்த படத்தோட ஆக்சுவல் ஃபேஸ், இவங்க தான் இந்த படத்தோடைய உண்மையான திரைக்கதை நகர்த்தி செல்லும், இவங்க தான் ஆக்சுவலாக கதாநாயகர்கள் இந்த படத்துல. ஸோ வெல்கம்ண்ணா.
ஏன் இந்த பின்னு பின்னுற? நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் உன் ஷோ பார்க்குறேன்.
ஆனால் இது ஷோ இல்லைண்ணா, இது சும்மா ட்ரெய்லர்ண்ணா.
இல்லை உன்னுடைய இது இப்போதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்படியே ஆன்னு பார்த்துட்டு இருக்கேன் நான், ஒன்றுமே புரியல. அப்பா என்ன எனர்ஜி.
எல்லாம் பிள்ளைங்க எந்தன் பின்னாலே.
Okay, very good very good very good, super.
நான் வெல்கம்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா வந்ததுக்கு,
இல்லை அதே மாதிரி தான் ஷூட்டிங்லேயும் சுந்தர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஷூட்டிங்கில் கூட ஒரு இது இப்படி அப்படி இது மாதிரி தான் உலாவிட்டே இருப்பார். ஒரு ஹீரோன்னா ஒரு இடத்துல உட்காந்துருப்பாரு. எங்கப்பா ஆதின்னு கேட்டால் எங்கேயாவது ஒரு சேர் இருக்கும், அங்கே ஒரு ஃபேன் இருக்கும், அங்கே எங்கே இருப்பார், இல்லை ஏசி இருக்கும், அங்கே எங்கே இருக்கும்னு பார்த்தா இருக்க மாட்டார். வேற எங்கேயாவது ஒரு இடத்துல இப்படி இப்படி இருந்துன்னு இருப்பார். ஏன்னா இவன் நடிக்க தானே வந்தான், என்ன டான்ஸ் ஆட வந்தா போய் அப்படி பண்ணிட்டு இருக்கான்னா காதில் அப்போ தான் பார்த்தா ஏதோ ஒரு டியூன் போட்டுட்டு இருப்பார் ஷூட்டிங் நைட்டு. ஆனால் இந்த சின்ன பசங்க பகலில் வந்து எப்போ அவங்க வீட்டிலலாம் ஒன்றுமே திட்ட மாட்டாங்களா? ஒரு நாள் கூட ராத்திரி விட மாட்டாங்க. எல்லா நாளும் நைட் ஷூட்டிங் தான், விடிய விடிய ஷூட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் போய் மியூசிக் போட்டு. ஓகே, எனவே ஆல் the best.
ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா சக்கரதாஸ் அப்படின்னு இந்த படத்துல தான் ரெண்டு ஹீரோ யாருன்னா, ஒன்று கே எஸ் ரவிக்குமார் சார், இன்னொரு ரவிமரியா சார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஃபைட்டுக்கு நடுவில் ஒரு காமெடின்னு அது நான். ஸோ வந்துட்டு அண்ணா நீங்க ஒரு வார்த்தை.
ஃபர்ஸ்ட் சுந்தர் சார் தான் சொல்லணும். எங்களுடைய உதவி இயக்குநர்களுக்கும் சரி, இப்ப படம் பண்ற இயக்குநர்களுக்கும் சரி, இனிமேல் படம் பண்ண இயக்குநர்களுக்கும் சரி, நான் பொதுவா வந்து சுந்தர் சாரை ஃபாலோ பண்றேன். ஏன்னா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்து செய்யற தொழிலை மட்டுமே தெய்வம் மதிச்சு யார் மனசையும் புண்படாம இருக்கிற ஒரு நல்ல மனிதர் சுந்தர் சார். உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் வந்து வில்லன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்ல வருவேன், செகண்ட் ஹாப்ல காமெடினா முடிஞ்சிடும் லைஃப். ஆமா, எல்லா படங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தது என்னுடைய இயக்குனர் திரு எழில் அவர்கள். என்னை வில்லனா அறிமுகப்படுத்துறது இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள். இவ்வளவு காமெடி பண்ண வைக்கிறோம், எல்லாரையும் சிரிக்க வைக்கிறோம். ஆனா சிரிப்பிக்குன்னே ஒரு ஃபேக்டரி உருவாக்கியிருக்கார் சுந்தர் சார். அவர் படத்துல நம்ம காமெடியா பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும்போது, ரவி சார் முத்தனை கத்திக்கான படம் பண்றேன், நீங்க வந்து பண்ணுங்கன்னாரு. காமெடியை பொழந்து கட்டிடலான்னு போனா அவருக்கு மாமனாரா நடிச்சு இந்த படத்துல.
ஆனா அந்த படத்துல காமெடி ஒர்க் அவுட் ஆனிச்சு. எனக்கு மாமனாரா நடிக்கிறமே ஒரு சின்ன ஹெசிடேஷன் இருந்தாலும் அந்த ஆசையை இந்த படத்தின் மூலம் இயக்குனர் திரு ராணா அவர்கள் வழங்க சுந்தரி சார் கம்பெனியில பண்ணியிருக்கேன். இந்த படம் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், நான் பல படங்களை வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் இந்த படம் ஹிட் ஆகலைன்னா சினிமா விட்டு போயிருக்கலாம் சேலஞ்செல்லாம் பண்ணியிருக்கேன். மதுரை அன்பன் எனக்கு அது தெரியும். அது மாயாண்டி குடும்பத்தாராக இருக்கட்டும், மணங்கூத்தி பறவையா இருக்கட்டும், தேசிங்க ராஜாவா இருக்கட்டும், அந்த வரிசையில சொல்றேன், இந்த படம் ஆவினி சினி மேக்கர்ஸுக்கு ஹாட்ரிக் பிலிம், கன்ஃபார்மா ஹிட். ஏன்னா இது ஏதோ வெறும் வார்த்தை இல்லை, இயக்குனர் ராணாவுடைய உழைப்பு. ராணா சார் இப்ப பேசும்போது தான் தெரியுது இவர் இவ்வளவு பெரிய ஸ்பீக்கரான. எல்லாருமே ப்ரோ ப்ரோ ப்ரோன்னு, Kumaradas bro, Ravi Mariya bro, Ravikumar sir bro, Saravanan sir ப்ரோன்னு எல்லாத்துலயும் ப்ரோ ப்ரோன்னு சேர்த்துட்டே இருப்பார். ஆமா, வாஞ்சி ப்ரோ, அந்த shot okay bro, take okay bro, Bru கார காஃபிக்காரன் கம்பெனி வந்திருந்தாங்க சார், அந்த புரு புருன்னு சொன்னா விளம்பரம் ஆயிருன்னு சொல்லியிருப்பான். அவ்வளோ ப்ரோ. ஆனால் அதில் அத்தனை ப்ரோவிலையும் ஒரு அடக்கம், அமைதி, அடுத்த வெற்றிக்கான நான் ரெடியா இருக்கேங்கிற அந்த ஆணவம் எல்லாமே இருக்கும். இவ்வளவு ஸ்பீடா பேசுவார் நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. எக்ஸ்ட்ரா நிறைய ஸ்பீட் பேசுனீங்க, அது உங்களுடைய கான்பிடன்ஸ் தெரிஞ்சது. அப்புறம் அண்ணன் என்னைய அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு வழக்கமா எல்லா படத்துலையும் ஹீரோவை நடிச்சிருக்கோம், நிறைய பேரை பார்த்துருக்கோம், நம்ம பல ஹீரோக்கள் நடிச்சிருக்கோம். ஆனா இந்த படத்துல இவரோட எனர்ஜி வந்து எனக்கும் தொத்திக்கிருச்சு நூறு பர்சன்ட். எப்படின்னா, நான் ஒரு சீன் நடிச்சோம்னா பக்கத்துல ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி அப்படியே பார்ப்பாரு. சீரியஸா சொல்றேன், எந்த ஹீரோக்களும் வந்து அந்த இன்னொரு நடிக்கிற சீனை வந்து வாட்ச் பண்ண மாட்டாங்க, கேரமல்ல உட்காந்துருப்பாங்க. பல பேருக்கு பார்த்துருக்கோம். நமக்கு எதுக்கு, நம்ம சீன் தான் முடிஞ்சுன்னு. ரவி மிரியா நடிக்கிறார், என்ன பண்றாருன்னு பார்ப்போம் அப்படின்னு அப்படியே வாட்ச் பண்ணிட்டே இருப்பாரு. திரும்பி அண்ணன் அந்த லெஃப்ட் திரும்பலீங்கன்னா அப்படி பண்ணீங்கண்ணா அப்படிம்பாரு. அதாவது நான் இல்லைன்னா கூட அந்த சீன்ல வந்து இந்த படம் வந்து என்னுடைய படம், இது ஒவ்வொரு பிரேமும் ரசிகர்கள் ரசிக்க வேண்டும்னு அவருடைய இன்வால்மெண்ட் நான் வந்து உண்மையிலேயே அணு அணுவா ரசிச்சேன். சுந்தர்சி சார் வந்து எப்படி ஒரு ஹீரோ உருவாக்கி தொடர்ந்து மூணு படம் பண்றாரு, அவருக்கு எப்படி ஒரு செல்ல பிள்ளையா இருக்காரு அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கும். அவர் செல்ல பிள்ளை மட்டுமல்ல, தொழில் தெரிந்த ஒரு நல்ல பிள்ளையா இருக்காரு. ஏன்னா
அப்புறம் மன்னிக்கவும் நடுவில் பேசுகிறதுக்கு. ஒரு ரெண்டு நாளாக வந்து எனக்கு நிறைய ஃபோன் கால் வந்துச்சு. ஆஹ் ஆதி தான் ஃபஸ்ட்டு சொன்னார், இந்த மாதிரி எனக்கும் ஆதிக்கும் ஏதோ சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ன்ட்டு. எங்களுக்குள்ளே எதுவும் இல்லை, அவன் பாவம் பயந்து அண்ணன் என்னென்ன இப்படியெல்லாம் போடுறாங்கன்ட்டு. ஸோ இந்த நிகழ்ச்சி மூலமாக அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம படம் வாங்கின முருகானந்தம் சார்லாம் வந்து ஃபீல் பண்ணி கேட்டார், என்ன சார் அப்படின்னு. ஸோ இது பொய்யான தகவல். இது நாங்கள் வந்து ஒரே குடும்பம். இதை வந்து இங்கே கிளாரிட்டி கிளியர் பண்ணிக்கிறதுக்காக நடுவில் இன்டர் பண்ணிட்டேன்.
சார் இந்த தகவல் பிப்ரவரி பதினாலாம் தேதி முதல் ஷோ முடிஞ்சோன்னா இது பொய்யான தகவல் உருவாயிரும். ஏன்னா அடுத்த படம் நீங்க அவரை வச்சு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமா எங்களுடைய இயக்குனர் சங்கத்தின் துணைத் தலைவர், நானும் துணைத் தலைவர் தான், ஆமா, இருந்தாலும் ரவிக்குமார் சாரோட வந்து அவரை இந்த குருவாவா டைரக்டர் நினைச்சிருந்தா கூட அவர் கூட நான் சேர்ந்து நடிக்கிற ஃபர்ஸ்ட் படம். அவர் டைரக்டரா ஆளுமையா பார்த்திருக்கேன், லிங்காவோட அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த படத்துல ராணா சார் என்ன சொல்றாரு அப்படின்னு ரொம்ப உன்னிப்பா ஒரு ஒரு நடிகனுக்கான குவாலிட்டியோட எந்த டைரக்டரோட எந்த ஒரு முகாந்திரத்தையும் காட்டாம உண்மையிலேயே அவர் இத்தனை படம் டைரக்ட் பண்ணா கூட ஒரு டைரக்டர் என்ன எதிர்பார்க்கிறோ அதை உள்வாங்கி நடிச்சாரு. அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பாடமா இருக்குன்னு நம்புறேன்.
ஏன் இப்போ பொய்யெல்லாம் சொல்லி?